ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா ஸ்வதி முத்தின மேலே ஹனியன்னு சொல்லிட்டு ஒரு கன்னட படம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயினான அணுவை காட்டுறாங்க. இவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு ஆளாக இருக்காங்க. மார்னிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும் எழுந்திரிக்கிறாங்க. போய் டாய்லெட் க்ளீன் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு செய்கிறாங்க. அப்புறம் அவங்க ஹஸ்பண்டை காஃபி கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணல. அவன் அவன் வேலையை பார்த்துருக்கான். போகிறப்ப சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு டாடா காட்டுறான், அவ்வளோதான். அப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டல் வராங்க. அங்கே கேட்டு மூடியே இருக்கு. சரி என்னாச்சு, வாட்ச்மேன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்க்குறாங்க. யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே கதவு திறந்துட்டு காரை வந்து உள்ளார வைக்கிறாங்க. அப்புறம் உள்ள வரப்பே பாக்குறாங்க கோயிலுக்கு பக்கத்துல ஒருத்தர் கீழே விழுந்து கிடக்கிறத. அப்புறம் உள்ளார வந்து அவங்க அசிஸ்டன்ட் சொல்றாங்க, இங்க ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வாய்ஸ் ஓவர்ல நம்மள்ட்ட சொல்றாங்க, நான் இங்க ஒரு கவுன்சிலரா இருக்கேன். இங்க வர பேஷண்ட்ஸ் ரெண்டு மாசத்துலயோ இல்ல மூணு மாசத்துலயோ இறந்துருவாங்க. அவங்க இறக்குற வரையும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கொடுத்து அவங்களை இறக்க வைக்கிறது தான் என்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஒரு பேஷண்ட்டை போய் பாக்குறாங்க. அவங்க ஒரு வயசான லேடி, பக்கத்துல அவங்களோட ஹஸ்பண்டுமே இருக்காங்க. அந்த லேடி சொல்றாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, உடம்புலாம் ஒண்ணுமே சரியில்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கு அனு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ரொம்ப பாசிட்டிவா இருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணி காட்டினா ஒரு நாலஞ்சு பேஷண்ட் அதையே சொல்றாங்க. அப்புறம் வாய்ஸ் ஓவர்ல அவங்க சொல்றாங்க, இப்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், எதுக்கும் இல்லை அவங்க அழுதா கூட எனக்கு அந்த வலி பெருசா தெரியாது, எனக்கு ஃபுல்லா அப்படியே மரத்து போற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் வெளில வராங்க. அங்க கோயில் வாசல்ல கிடக்கிறது பாத்தீங்கன்னா பிரபாகரன் தான். அதுதான் இந்த செக்யூரிட்டி. அனு அவங்க அசிஸ்டன்ட் ஆன ஆஷா கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு, ஏன் அவன் அங்க படுத்திருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆஷா சொல்றாங்க, நேற்று ஒரு பேஷண்ட் இறந்துட்டாங்க, ஸோ அதனால அவன் ஃபுல்லா குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்னு சொல்றாங்க. அப்புறம் அனு திருப்பி மைண்ட் வாய்ஸ்ல சொல்றாங்க, இவன் பேர் பிரபாகரன், இங்கதான் செக்யூரிட்டியா இருக்கான், நிறைய எல்லா வேலையுமே பார்த்துப்பான், ஆனா யாராவது ஒருத்தங்க இறந்துட்டா மறுநாள் இப்படிதான் அப்படியே குடிச்சிட்டு படுத்து கிடப்பான்னு சொல்றாங்க. அவனை கூட்டு கூட்டு பாக்குறாங்க. அப்படி ஏஞ்சி பாக்குறான். ஆனா ஒன்றும் பெருசா அவன் பேசல. திருப்பி அவனை படுத்துக்கிறான். அப்புறம் மற்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்படியே திருப்பி தன்னோட ஃபர்ஸ்ட் கேஸ் என்னன்னு சொல்லிட்டு நினைச்சு பாக்குறாங்க. அதை நம்ம டீமே காட்டுறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, நான் இன்னொரு ரெண்டு மாசத்துல இறக்க போறேன், என்னோட ஒய்ஃப் என்னோட ரெண்டு பொண்ணுங்கள்லாம் என்ன என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல, நான் வேலைக்கு போய் தான் எல்லாருமே காப்பாத்திட்டு இருக்கேன், இப்ப நான் இறந்துட்டேன்னா அவங்க எப்படி சர்வே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. அவர் சொல்றதெல்லாமே கேட்டு வந்துட்டு பாத்ரூம்ல உட்காந்து அழுகுறாங்க. பட் ஆனா இப்ப ரியாலிட்டிக்கு வந்தா அவங்க பேசுறதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. ஜஸ்ட் அவங்க கையை வந்து அவங்க மேல வச்சு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க பேஷண்ட்ஸ் இறந்து போக இறந்து போக அவங்களோட மனசுமே ரொம்ப இறுகி போயிடுச்சு. ரொம்ப எந்த ஒரு எமோஷன்ஸும் வெளியே காட்டாம சும்மா ஏதோ ஒன்று வாழணுங்கிறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நைட் ஆனு தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல போன்ல ஏதோ ஒரு மெசேஜ் வருது. சரி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்ப கீர்த்தனான்னு ஒருத்தவங்க வந்து ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்றாங்க. பக்கத்துல அவங்க ஹஸ்பண்ட் பாக்குறாங்க. அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் சும்மா ஒரு போட்டோ ஒன்று எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த டைம்ல வெளில பாக்குறாங்க, இந்த சாமிக்கு போடுவாங்கல்ல நந்தியாவட்ட பூ, அது ஒண்ணு இருக்கு. அதை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் மறுநாள் அதே மாதிரி டாய்லெட் கிளீன் பண்றாங்க, சாப்பாடு ரெடி பண்றாங்க. அப்புறம் வாசல்ல போய் கூட்டிட்டு இருக்காங்க. வாசல் கூட்டிட்டு இருக்கிறப்ப திருப்பி அந்த நந்தியாவட்ட மரம் இருக்குல்ல, அதுல இருந்து பூலாம் கீழே கொட்டி இருக்கு. அதெல்லாமே கிளீன் பண்ணிட்டு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்புறம் போறப்ப அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு காஃபி வச்சுட்டு ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்றாங்க. அவனுமே ஏஜ் வந்து ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஹேக் பண்றான். இன்னைக்கு நைட்டு நம்ம டின்னருக்கு போலாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அவனே கேட்கறான், மனு ஆர்த்தியை கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கு இவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இங்க ஹாஸ்பிட்டல் வராங்க. அவங்க எப்பவும் கார் பார்க்கிங் பண்ற இடத்துல ஒரு பைக் ஒன்று இருக்கு. இது யாரோடதுன்னு சொல்லிட்டு பிரபாகர்ட்ட கேட்கறாங்க. அதுக்கு அவனுமே பேஷண்டோடதுன்னு சொல்றான். அப்புறம் உள்ள வந்து அவங்க டேபிள்ல பார்த்தா ஒரு ஃபைல் இருக்கு. ஆஷா சொல்றாங்க, இது சார்லின்னு சொல்லிட்டு ஒரு நியூ அட்மிஷன் அவரோடதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் கேட்கறாங்க, வெளில ஒரு பைக் இருக்கு, அது அவரோட தான் சொல்லிட்டு. ஆமா அவரோட தாங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஃபைலை பார்த்துட்டு அனு கேட்குறாங்க, எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்லையே என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஆஷா சொல்றாங்க, வந்தவர் ரொம்ப டயர்டா இருந்தாரு, அப்புறம் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் தரேன்னு சொன்னாரு, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அவர் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டோம்னு சொல்றாங்க. அனு கேட்குறாங்க, இந்த புல்லட்டால எந்த டைம்ல நான் போய் பார்க்கணும், எந்த டைமுக்கு ஷெட்யூல் போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஆஷா சொல்றாங்க, ஷெட்யூல் எதுவுமே போட வேணாம் மேம், அவன் வந்து கவுன்சிலிங் வேணாம்னு சொல்றான்னு சொல்றாங்க. அப்புறம் அவரை பத்தி டீட்டெயில்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்காங்களே, அதை போய் கீழே அந்த ஸ்பெஷல் ரெக்யூர்மெண்ட்ஸ் பாருங்கன்னு சொல்றாங்க. அனு பார்த்தா அதுல என்ன போட்டிருக்குன்னா ரூம் வித் ஓப்பன் விண்டோன்னு போட்டிருக்கு. எனக்கு ஒரு ரூமும் ஒரு ஓப்பன் விண்டோ மட்டும் இருந்தா போதும்னு சொல்லிட்டு மட்டும் போட்டிருக்கு. அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு லேடி போய் பார்த்துருப்பாங்களே, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அந்த ஒய்ஃபுக்கு மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லேடி திருப்பி போய் பார்க்குறாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுமே நிறைய விஷயம் சொல்றாங்க. பட் ஆனால் அனு அதை எதையுமே காதில் வாங்க அவங்க மட்டும் மனசுல எதை யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னன்னா இன்னைக்கு நைட் டின்னருக்கு புது ட்ரெஸ் வாங்கலாமா இல்லை இருக்கிறதே போட்டு போகலாமான்னு யோசிக்கிறாங்க. அப்போ திருப்பி சொல்றாங்க, இதுக்கு போய் யாராவது ஷாப்பிங் போயிட்டு இருப்பாங்களா, இருக்கிறதே போட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்புறம் அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிளாக் டீ கொடுக்குறாங்க, கொஞ்சம் குடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அனுமே எனக்கு வேணாம், நான் அப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. பட் ஆனால் அவங்க குடிச்சிருக்கவே மாட்டாங்க. மேபி ஒருவேளை அந்த காஃபி வாங்கி குடிச்சிட்டா ஒருவேளை அந்த ஒரு அஃபெக்ஷன்னால நமக்கும் அவங்க இறந்துட்டாங்கன்னா ஃபீலிங் ஆகும்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல. அந்த பெரியவருமே ரொம்ப அமைதியாக அணுவை பார்த்துட்டு இருக்காங்க. அதோட அந்த சீனை கட் பண்ணிட்டு நைட்டு டின்னர்ல கட்டுறாங்க. மனு ஆர்த்தின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க அந்த டின்னருக்கு. அந்த மனு யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுவோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அனு வேலை செய்கிற ஹாஸ்பிட்டலோட ட்ரஸ்டி அவன் தான். ஆர்த்தி அனுவை பார்த்து கேட்கிறா, மேரேஜ் அப்போ இருந்ததை விட இப்போ நீங்கள் ரொம்ப ஒல்லி ஆகிட்ட போல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேட்கிறா. அதுக்கு பக்கத்தில் மனுவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆர்த்தி உனக்கு கண்ணு தெரியல பாரு, அவங்க பாரு எவ்வளோ ஒல்லி ஆயிட்டா, முகத்துல எந்த ஒரு பொலியுமே இல்லை பாருங்கிற மாதிரிலாம் சொல்றா. அதுக்குள்ள அனுவோட ஹஸ்பண்டும் டக்குன்னு எப்படியோ கதையை மாத்தணுங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு மனு கிட்ட கேட்கிறான். மனுவுமே அதேண்டா ஏன்ட்ட கேட்கிறா, உன் ஒய்ஃப் டே கேளுன்னு சொல்றான். அவங்க தான் எல்லாருமே நல்லா பாத்துக்கிறாங்க. பேஷண்ட்ஸ் எல்லாம் இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலிலேருந்து ஃபீட்பேக்லாம் வாங்குவோம், அதுல எல்லாருமே அனுவை பத்தி நல்லா தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அனுக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஷா தான். ஆஷா சொல்றாங்க, சார்லின்னு சொல்லி காலையில ஒரு அட்மிஷன் போட்டோம்ல, அவன் வந்து எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கொடுக்க மாட்டான், உங்களுக்கு எதுக்கு என்னோட டீட்டெயில்ஸ் அதெல்லாமே நான் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்றான்னு சொல்றாங்க. அதுக்கு அனு கேட்கறாங்க, அவர் செத்து போயிட்டாருன்னா அவரோட பாடி யார்கிட்ட கொடுக்கணும்லாம் கேட்டீங்களான்னு கேட்கறாங்க. அதுக்குமே ஆஷா அப்படிலாம் கேட்டோம் மேடம், பட் ஆனால் அதுக்கு அவன் சொல்றான், நான் இறந்ததுக்கப்புறம் என்னோட பாடியை ரோட்ல போட்டுங்கலாம் சொல்றான் மேடம் அப்படிங்கிற மாதிரிலாம் அணுகிட்ட சொல்றாங்க. அப்புறம் அனு அவனை ஒரு கெட்ட வார்த்தையில திட்டிட்டு நான் வரணுமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு ஆஷா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மேடம், இப்போதான் அவினாஷ் டாக்டர் வந்தாங்க, அவங்க பேசி கொஞ்சம் கூல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் இங்கே திருப்பி அனுவோட வீட்டில் காட்டினா அவங்க ஃபேஸ் எல்லாமே கழுவிட்டு வராங்க. அந்த டைம்ல அனுவோட ஹஸ்பண்ட் வந்து நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ட்ரிப் போறேன் கொலீக்ஸோட அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் டிராவ்ல இருந்து ஒரு காண்டம் டப்பா எடுக்கிறான், அதுல இருந்து ஒரு காண்டம் மட்டும் எடுத்து வைக்கிறான். நான் போயிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறான். அந்த டைம்ல காவியான்னு ஒருத்தவங்கள்ட்ட இருந்து மெசேஜ் வருது, உன்னை காலையில பாக்குறேன் குட் நைட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பயே அனுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி இவன் ஏதோ ஒரு ஆஃபர்ல தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வெளில இருக்கக்கூடிய அந்த நந்தியாவட்ட மரத்தை பாக்குறாங்க. மார்னிங் எழுந்து அந்த டிராவை திறக்கிறாங்க, அதுல உள்ளார காண்டம் பாக்கெட்டே இல்லை, எடுத்துட்டு போயிட்டான். பட் ஆனால் அதுக்கு அவங்க எதுவுமே பெருசா ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல. வெளில கூட்டிக்கிட்டே அவங்க சொல்றாங்க, இதுக்கு பேர் தான் மெச்சூரிட்டியா இல்லை, எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு எதுவுமே ஒன்றும் ஃபீல் ஆகல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்புறம் மார்னிங் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் அந்த பேஷண்ட் என்னன்னு சொல்லிட்டு ஆஷாட்ட கேட்கறாங்க. அதுக்கு ஆஷாவுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை மேடம், அவன் அட்ரஸ் கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அனு கேட்கறாங்க அவங்களோட கார்டியன் யாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆஷாவுமே அவனோட தம்பி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அனு கேட்கறாங்க, அவனுக்கு என்ன பிரச்சனை, நான் போய் அவனை பார்க்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு ஆஷாவுமே இல்லை மேடம், அவன் வந்து கவுன்சிலிங் வேணும்லாம் எதுவுமே சொல்லலை, அதனால நீங்க அவன் ரூமுக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்புறம் அவங்க வீட்டுல திருப்பி கூட்டிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த டைம்ல ஆஷா ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி உங்களை மேனேஜ்மெண்ட்ல பாக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த சீன் கட் பண்ணா மனு முன்னாடி நிக்கிறாங்க. அந்த ரூம் நம்பர் ஃபைவ் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு சிகரெட் பாக்ஸ் எடுத்திருக்காங்க போல இந்த கிளீன் பண்றவங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு மனு கிட்ட கொடுத்துட்டாங்க போல. மனு வந்து இப்ப அனு கிட்ட கேட்கறான், இந்த மாதிரி இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி அவன் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சானா திருப்பி அவன் சீக்கிரமாவே இறந்துருவான், நீங்க எதுக்கு அவன் ரூமுக்கு ஒரு வாட்டி போய் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அனு என்ன நினைச்சாங்களும் தெரியல, ஜஸ்ட் அவங்களோட ஹேர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து வராங்க. ஸ்லோ மோஷன்ல அப்படியே காட்டுறாங்க. ரூம் நம்பர் ஃபைவ் போய் திறக்கிறாங்க. எப்போ அவங்க கேட்குற மாதிரி எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உள்ளார போறாங்க. அவங்க பெட்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பெட்ல பார்த்துட்டு இருப்பாங்க. பட் ஆனால் பெட்ல இருக்க மாட்டாங்க. ஜன்னல் பக்கத்துல ஒரு சேர் போட்டு உட்காந்துருப்பான். அவன் தான் சார்லி. அவன் ஜன்னலுக்கு வெளில உள்ள அந்த குளத்தை பார்த்து அவன் ரசிச்சுக்கிட்டு இருப்பான். சார்லி சொல்றான், இன்னைக்கு நாள் எவ்வளவு நல்லா இருக்குல்ல, அந்த நந்தியாவட்ட மரங்க ஒன்று இருக்கும், அதை பார்த்துட்டு அவன் சொல்றான், இந்த பூ தினமுமே கீழே உதிருது, பட் ஆனால் திருப்பி திருப்பி முளைக்குது பாருங்க, அதுவும் இல்லாமல் வெதரும் பார்க்கறதுக்கு எவ்வளவு செமையா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு உங்க சென்டோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றான். அவன் இவ்வளவு நேரம் பேசினது எல்லாமே ஜன்னல் பார்த்து தான் சொல்லியிருப்பான். டக்குன்னு திரும்பி பார்க்கறான். இப்பதான் அவன் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஹீரோனுக்கு ஒரு செகண்ட் அவங்களோட அன்றாட வாழ்க்கை ஃபுல்லாவே ஞாபகம் வருது. டாய்லெட் கிளீன் பண்றது, சாப்பாடு செய்யறது, கூட்டுறது, இதெல்லாமே ஞாபகம் வருது. அப்புறம் சுயனனுக்கு வந்து உட்காரலாமாங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு சார்லியுமே ஓகே உட்காருங்கிற மாதிரி சொல்றான். அனு கேட்கறாங்க, நீங்க எதுக்கு கவுன்சிலிங் வேணாம்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சார்லி சொல்றான், இந்த கவுன்சிலிங் வேலையெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, அது சும்மா புருடா மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அனுமே இந்த மாதிரி புருடா வேலையை தான் நானும் பார்த்துட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு சார்லியுமே எனக்கு தெரியும், எனக்கு கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் கேன்சருங்கிற மாதிரி சொல்றான். அந்த கேன்சர் உள்ள ஃபுல்லாலாம் நம்ம போக தேவையில்ல, அவன் இறந்துருவான்னு ஒரு ரெண்டு மாசத்துலயோ ஒரு மாசத்துலயோ, அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அனு கேட்கறாங்க, இந்த கேன்சர்னால உனக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கு சார்லியுமே சொல்றான், நான் செத்துருவேன் அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அப்புறம் அனு நான் சுத்தி வளைச்சு கேட்க வரும்ல, நான் டேட்டாவே கேட்கறேன், இந்த இடத்துல நீ ஸ்மோக் பண்ணியான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சார்லியுமே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ஆமா ஆமாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் திருப்பி தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கான். ஏன் அப்படி தலையாடிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எனக்கு அங்க குயில் கூது இல்ல, அந்த ரிதம் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் அப்படி தலையாடிட்டே இருக்கேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அணுவுமே சீரியஸா இருக்க மாட்டியா, நீ சாவ போற அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு சார்லியுமே நீங்க உண்மையிலே கவுன்சிலர் தானா, சாவ போற என்கிட்ட போயிட்டு சீரியஸாவே பேசுறீங்களேன்னு சொல்லி கேட்கறான். அணுக்கு செம கடுப்பாயிடுச்சு. டக்குன்னு கதவை பிடிட்டு வெளில வந்துடுறாங்க. ஆஷாட்ட வந்து ரொம்ப இரிட்டேட் பண்றான், ரொம்ப கடுப்பாயிடுச்சு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இன்னைக்கு வேற ஏதாவது ஷெட்யூல் இருக்கான்னு சொல்லி கேட்கறாங்க. ஆஷாவுமே இன்னைக்கு ஒன்றும் பெருசா இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே இங்க இருந்து ஒன்றும் வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அவங்க வீட்டு வாசல்ல ஒரு லேடிஸோட செருப்பு இருக்கு. அப்புறம் அவங்களுக்கே புரியுது உள்ளார அவங்க ஹஸ்பண்ட்னு ஒரு லேடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பாக்குறாங்க. அப்புறம் வெறுப்பாயிட்டு திருப்பி கார் எடுத்துட்டு வேற பக்கம் வந்துடுறாங்க. கார் எடுத்துட்டு ஒரு லேக் சைடு தான் வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏஞ்சி பாக்குறாங்க, அந்த ஏரிக்கு பக்கத்துல சார்லி அப்படியே படுத்திருக்கான். ரொம்ப கடுப்பாயிட்டு போயிட்டு பாக்குறாங்க. அவன் பக்கத்துல ஏதோ ஒரு பேப்பர்ல ஏதோ எழுதி வச்சிருக்கான். அதை அப்படியே ஃபுல்லா கசக்கிட்டு அவனை எழுந்து திருப்பி போய் ஹாஸ்பிட்டல்ல விடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் ஆஷாட சொல்றாங்க, இந்த ஆள் நமக்கு இங்க தேவையில்லை, இவனை திருப்பி வீட்டுக்கே அனுப்பிடலாம், அவன் நான் மேனேஜ்மெண்ட்டை பேசி அவங்க கார்டியனை கூப்பிட சொல்றேன், அவன் வந்து கூட்டு போயிடுவாங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்புறம் வீட்டுக்கு வராங்க. வெளில அந்த செருப்பு கிடக்கான்னு பாக்குறாங்க, இல்ல. அப்புறம் இறங்க போறப்ப பாக்குறாங்க, சார்லி ஒரு லெட்டர் எழுதிருப்பான்ல, அதை கசக்கி வச்சிருப்பாங்கல்ல, அது வந்து கார்ல இருக்கு. அதையும் அப்படியே எடுத்துட்டு வராங்க. அந்த லெட்டர்ல அவன் அந்த குளத்தை பத்தி தான் இருப்பான், அதோட அழகை பத்தி எல்லாமே எழுதியிருப்பான். அந்த குளத்துக்கு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும், ஒரு டைம்ல தண்ணி இல்லாம கூட போயிருக்கும், வெயில் எப்பவுமே அது மேல பட்டு இருக்கும். அப்புறம் ஒரு சில பேர் குப்பையை கூட அதுல வந்து போடுவாங்க. பட் ஆனா அது அதோட நிலைமையில இருந்து எப்பவும் மாறினது கிடையாது. எவ்வளவு ஒரு அழகான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுல இருக்கான். அப்படியே நமக்கு சீன் கட் பண்ணி ஹீரோயினை காட்டினா ஹீரோயினோட லைஃப்லயும் நிறைய பிரச்சனை இருக்கு. அவங்களோட ஹஸ்பண்ட் இன்னொரு பொண்ணோட அஃபேர்ல இருக்கான். இந்த வேலையுமே அவங்களுக்கு பெருசா விருப்பமே இல்லாம தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே கனெக்ட் பண்ணி அப்படியே நம்ம காட்டுறாங்க. அனு வீட்டுக்கு வந்தோன்னா அவன் ஹஸ்பண்ட் கேட்கறான், மதியம் வந்தியான்னு சொல்லிட்டு. அதுக்கு அணுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உள்ளர வந்துட்டு அந்த பெட் எல்லாமே ரொம்ப கலைஞ்சிருக்குல்ல, அதெல்லாமே எடுத்து அப்படியே துவைக்க போட்டுடுறாங்க. அப்புறம் அனு மறுநாள் போயிட்டு மனு கிட்ட பேசுறாங்க. அந்த சார்லிங்கிற பேஷண்ட்டை நானே பாத்துக்கிறேன், அவனுக்கு கவுன்சிலிங்லாம் பெருசா கொடுக்கல, பட் இருந்தாலும் நான் ஒரு சில டைம் போயிட்டு பேசுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. மனுவும் சரி ஓகே, நீ அவனை பார்த்துட்டுனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் அந்த சிகரெட்ஸ் மட்டும் அவன் ரூம்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அனுவும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் மனு கேட்கறான், நீ ஏன் எப்பவுமே சோர்வா இருக்க, ஏன் முகத்துல ஒரு கலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அனு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அனு சொல்றான், எனக்கு உன்னோட ஹஸ்பண்ட் பத்தி எல்லாமே தெரியும், அது உனக்கும் தெரியுங்கிறது எனக்கு தெரியும், ஆனா நீ அதை ஹேண்டில் பண்ற பத்தியா இவ்வளவு மெச்சூரிட்டியா, இந்த மாதிரியே எல்லாருமே இருந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அப்புறம் அனு உடனே போயிட்டு சார்லி கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி நீங்க இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், டெய்லி நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அவங்களே சொல்றாங்க ஜஸ்ட் கவுன்சிலிங் தான், வேற எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் சார்லி சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்றது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அனு அவங்களோட பேக்ல செக் பண்றாங்க. அவங்க மதியத்துக்கு லஞ்சுக்கு வச்சிருக்கிற தோசை தான் இருக்கு. அதுக்கு சார்லி சரி ஓகே பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்றான். அதுக்கு அனுவுமே இல்ல இல்ல அதுக்கு சட்னி கூட நான் சரியா செய்யல, ஏதோ சும்மா அர்ஜென்ட்டுக்காக செஞ்சதுன்னு சொல்றாங்க. சார்லி சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றான். நல்லா இருக்கு, உங்க கவுன்சிலிங்கோட இது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்பதான் அனுமே லைட்டா ஸ்மைல் பண்றாங்க. இவ்வளவு நேரம் சிரிக்காம இருந்துட்டு இப்ப சிரிக்கிறப்ப பார்க்க நல்லா இருக்கு. அப்புறம் சார்லி சொல்றான், இந்த தோசையோட மீன் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு சொல்றாங்க, இல்ல நான் வெஜிடேரியன், பிரபாகரன் செய்வான், செக்யூரிட்டி இருக்கான்ல அவன் செய்வான்னு சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் நல்லாவே பேசுறாங்க, நிறைய பேசுறாங்க, ரொம்பவே பேசுறாங்க, ஒரு சாங்குமே ஓடுது. அப்புறம் மேக்கப்பே போடாத அனு கொஞ்சம் போல மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு வராங்க. அவங்க ஹஸ்பண்டே பார்த்துட்டு இருந்தா நம்ம ஒய்ஃபா அப்படிங்கிற மாதிரிலாம் பாக்குறான். அப்புறம் சார்லியை பார்க்க வராங்க. சார்லி எப்பவுமே விண்டோ பக்கம் தான் உட்காந்துருப்பான். இந்த வாட்டி டோர் முன்னாடி உட்காந்துருக்கான். ஏன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க அனு. அதுக்கு சார்லி சொல்றான், விண்டோக்கு வெளில இருக்கிற வியூவோட உங்களோட வியூ நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸுமே நல்லா இருக்குன்னு சொல்றான். அவங்களுமே தேங்க்யூன்னு சொல்றாங்க. அப்புறம் சார்லியுமே உங்களோட புடவை எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஐ மீன் அந்த டைப் என்னன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அனுவுமே இது காட்டன் சாரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நான் தொட்டு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்புறம் அவங்களுமே பக்கத்துல போறாங்க, தொட்டு பார்க்கறான், நல்லா இருக்குன்னு சொல்றான். அதுக்கு அனு கேட்கறாங்க, எதுக்கு இதை கேட்குறீங்க, யாருக்காவது கிஃப்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சார்லியுமே என்ன கவுன்சிலிங் ஆரம்பிச்சிட்டீங்களா, நான் யார் மேல ரொம்ப அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அனுமே இல்லை இல்லை சும்மா தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் சார்லியுமே காஃபி வேணுமான்னு சொல்லிட்டு கேட்கறான். அனுமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த சீன் கட் பண்ணா காஃபி குடிக்கிறாங்க ரெண்டு பேரும். முதல்ல ஒரு சீன்ல அந்த பெரியவர் வந்து காஃபி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் இவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா காஃபி குடிச்சா கொஞ்ச நேரம் பேசணும் அவங்க கூட, அப்படி பேசினா எமோஷன்ஸ் டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க வேணான்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இங்கே சார்லி கூட ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு எமோஷன் பாண்டிங் ஆயிடுச்சு. அதனால தான் அவங்க இப்போ காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் போறப்ப சொல்றாங்க, நான் உங்கள்கிட்ட அப்போ கேட்டேன்ல கொஸ்டின், உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு, அது வேற எதுக்காகவும் இல்லை, உங்களுக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படி கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன்னு சொல்றாங்க. அப்புறம் அனு போயிட்டு ஃபர்ஸ்ட்ல ஒரு லேடி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்களா அவங்கள போய் பாக்குறாங்க.
அவங்க கேட்குறாங்க என்னோட ஹஸ்பண்ட் எங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனுமே இல்லை தெரில ஆண்டி எங்கன்னு தெரிலன்னு சொல்றாங்க. அப்புறம் அனுமே சும்மா இல்லாமல் கொஞ்சம் போல பேசுறாங்க, உங்களுக்கு யாரும் பசங்க இல்லையாங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கால் பண்ணி என்கிட்ட நிறைய பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் போக போக அவங்க கால் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்க புருஷன் சொல்றது தானே கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இவர் தான் எனக்காக எல்லாத்தையுமே விற்று என்னோட ட்ரீட்மெண்ட்கான செலவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு வீடு இருந்தது, அதையுமே வித்துட்டோன்னு சொல்றாங்க. நான் போயிட்டேன்னா அவர் தான் என்ன பண்ணுவாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்கள கொஞ்சம் போல சமாதானப்படுத்திட்டு வெளில வந்து தேடுறாங்க. அந்த தாத்தாவுமே ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அவங்களும் சோகமாக உட்காந்துருக்காங்க. நான் இங்கே உட்காரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அனும் சும்மா இல்லாமல் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளார இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதுதான் வெளில வந்துன்னு சொல்றாங்க. அப்புறம் ஆல்ரெடி பிரபாகரன்ட்ட வந்து டீ எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க. அவங்களுமே எடுத்துட்டு வராங்க. அந்த தாத்தாவுக்கும் ஊற்றி கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தா சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு டீ பிடிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அனு சொல்றாங்க, இல்லை அங்கிள் இது வந்து பிளாக் டீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் அங்கிள் உங்களுக்கு மில்க் ஐட்டம்ஸ்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுமே சொல்றாங்க, இல்லைம்மா நான் முன்னாடியெல்லாம் பால்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன், பட் ஆனால் இவளுக்கு இப்படி உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் பால்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் நானும் பால் சாப்பிட்றது எல்லாமே விட்டுன்னு சொல்றாரு. அப்புறம் அவருமே அவரோட மனக்குறை எல்லாமே சொல்றாங்க. எனக்கு ரெண்டு பொண்ணுமா, அவங்க ரெண்டு பேருமே என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன், அவள் இப்போ இல்லைன்னா இதுக்கப்புறம் நான் அவங்க கூட தான் போய் வாழ்ந்தாகணும், ஆனால் எனக்கு அவங்க கூடலாம் வாழ்றதுக்குலாம் விருப்பமே இல்லை, இதுக்கப்புறமும் நானே வேலை செஞ்சு தான் என்னோட லைஃப் ஓட்ட போறேன்னு சொல்றாங்க. அப்புறம் திருப்பியுமே அவள் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அப்புறம் அனுவுமே கொஞ்சம் ஆறுதல் சொல்றாங்க. அப்புறம் நைட்டு பெட்ல இருக்கிறப்ப கொஞ்சம் போல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப்ல அவங்க அம்மாவோட டிபி பாக்குறாங்க. அப்புறம் லவ் யூன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜும் பண்றாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் வராங்க. அவங்க டேபிள் முன்னாடி ஒரு செடி ஒன்று இருக்கு. ஆஷாட்ட கேட்குறாங்க இது யாருக்கான செடின்னு சொல்லிட்டு. அவங்களுமே சார்லிக்கானதுன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன செடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஆஷா சொல்றாங்க இது நந்தியாவட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் கட் பண்ணா சார்லி அந்த கண்ணை நட்டுட்டு இருக்கான். அனு அவங்க மைண்ட் வாய்ஸ்ல சொல்றாங்க, இந்த மாதிரி இங்க எந்த ஒரு பேஷண்ட் வந்தாலுமே அவங்களுக்கு ஒரு செடி கொடுத்து நட வைப்போம், அதை அவங்க நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க சொல்லுவோம். அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க வச்ச செடியை நாங்க ஞாபகத்தமா அப்படியே வச்சுப்போம்னு சொல்றாங்க. இந்த நந்தியாவட்ட பூ இருக்குல்ல, அதுதான் அனு வீட்டோட வாசல்லையுமே இருக்கும். அதுதான் அவங்க கூட்டி பெருக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலே ஒரு கியூரியஸ்ல போயிட்டு சார்லிட்ட கேட்குறாங்க, இந்த செடி எதுக்கு நீங்க வைக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சார்லி சொல்றான், அது ஒரு சாதாரணமான செடி, அந்த செடியில எப்பவுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்லாம் பூக்காது, தினமும் அது பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த பூவை பறிச்சாலும் பறிக்கலனாலும் சரி அது பூத்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்றான். அப்புறம் சார்லி கேட்குறான், நீங்க நாளைக்கு காலையில ஃப்ரீயா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு. அனு எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே கட் பண்ணா அப்படியே அந்த குளத்துக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. பிரபாகரும் பனிக்காக நெருப்பு மூடிட்டு இருக்கான். அதுல அப்படியே கொஞ்சம் போல குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அனு சொல்றாங்க, இந்த வியூ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப தேங்க்யூன்னு சொல்றாங்க. சார்லி உங்க கூட உட்காந்துட்டு இந்த வியூ பார்க்கணும்னு தான் எனக்கும் தோணுச்சு, அதனாலதான் உங்களை வர சொன்னேன்னு சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வியூவை பார்த்துட்டு இருக்காங்க. சார்லி வந்து அங்க பிரபாகரன் வந்து நெருப்பு மூடிட்டு இருக்கான்ல, அதை பார்த்துட்டு இருக்கான். அனு பார்த்து கேட்கறான், இவன் யார்ட்டையும் பேச மாட்டானான்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு நீ வேணா பேசி பாருன்னு சொல்றாங்க. சார்லி நீங்க மீன் சாறு செய்வீங்கன்னு கேள்விப்பட்டேன், நல்லா செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு அவனுமே ஒண்ணுமே பேசாம அமைதியாக தான் இருக்கான். ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு பிரபாகர் சொல்றான், நீ நாளைக்கோ நாளானுக்கே செத்துருவ, உன்கிட்ட பேசிட்டு நான் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வளர்த்துக்கிட்டேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால இந்த மாதிரி இங்க வரவங்கள்ட்ட நான் பேசுறது இல்லைன்னு சொல்றான்.
அதுக்கு சார்லி இன்னைக்கு நான் இங்கே தானே இருக்கேன், உன் முன்னாடி தானே இருக்கேன், நாளைக்கோ நாளான்னைக்கோ வேணா நான் இறந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே சோகமாயிடுறான். அனு அவனோட கையை பிடிச்சிக்கிறாங்க. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அப்புறம் அனு அவங்களோட டேபிளுக்கு வராங்க. யாரோ கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆஷா சொல்றாங்க, அந்த லேடி இருக்காங்களா மேடம் அவங்க தான் சொல்லிட்டு. சரி ஓகே அவங்கள பார்க்கறதுக்கு யாராவது டாக்டர் கூப்பிடலாமேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ஆஷா சொல்றாங்க மனுஷாட்ட தான் பேசணும்னு சொல்லிட்டு. அனு போயிட்டு மனு கிட்ட பேசுறாங்க. மனு சொல்றான், இந்த மாதிரி அவங்களுக்கு இப்போ பெயின் கில்லர் கொடுத்தா அதுவே ஒரு ட்ரக்ஸ் மாதிரியான ஒரு ஃபீல் ஆயிடும். பெயின் கில்லருங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் ட்ரக்ஸ் மாதிரி தான். அது திருப்பி திருப்பி கொடுக்குறப்போ அவங்களுக்கு அது திருப்பி திருப்பி நிறைய தேவைப்படும். ஸோ அதனால அது நம்ம அதிகமாக கொடுக்க முடியாது, அது தப்பாயிடும்னு சொல்றான். அவனும் திருப்பி திருப்பி பேசுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வலியா இருக்கு, இந்த ஒரு வாட்டி மட்டும் கொடுக்கலான்னு சொல்றாங்க. பட் ஆனால் அதுக்குள்ள மனு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறான். அப்புறம் மார்னிங் அண்ணா பிரபாகர் வீட்டுக்கு வந்திருப்பான். ஆல்ரெடி அனு சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி அந்த நந்தியாவட்ட மரத்தை வெட்டணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ சார்லி கிட்ட பேசினதுக்கப்புறம் அது அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இவ்வளோ தூரம் பிரபாகர் வந்துட்டதுக்கப்புறம் சரி சாப்பிட்டு போகலாம் உள்ளர வாங்கன்னு சொல்றாங்க. அவங்க வேணாம் வேணாம்னு சொல்றாங்க. அப்புறம் திருப்பி உள்ளர போயிடுறாங்க. அப்புறம் அனும் தோசை ஊற்றி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இடையில அவங்க ஹஸ்பண்ட் வரான், இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. பட் ஆனால் அவன் பெருசாக கண்டுக்கல, ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அனு ஹாஸ்பிட்டல் கிளம்பி வராங்க. வெளில பார்த்தீங்கன்னா பிரபாகர் வந்து சார்லியோட புல்லட் வச்சிருக்கான். அப்புறம் அனு பைக்கே பார்த்துருந்தோன்னா பிரபாகர் சொல்றான், மேம் நான் தான் மேம் அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. வெளில பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் நிற்கிது. என்ன ஆச்சுன்னா அங்கே ஃபர்ஸ்ட் ஒரு லேடி இருந்தாங்கல்ல, அவங்க இறந்துட்டாங்க. அனுவும் போயிட்டு பக்கத்துல நின்று அவங்கள வழி அனுப்புறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டுக்குமே என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படி தன்னோட ஒய்ஃப் போயிட்டாங்கன்னொடனே அவரால் ஒன்றுமே பேச முடியல. அப்படியே ஆம்புலன்ஸ்லையும் ஏறி போயிடுறாங்க. அப்புறம் மார்னிங் அணுவை காட்டுறாங்க. பஸ் ஸ்டாப்ல போய் நிற்கிறாங்க. அவங்க அம்மா வர சொல்லியிருப்பாங்க போல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அப்படியே நல்லா விசாரிச்சுட்டு காரில் கூப்பிட்டு வராங்க வீட்டுக்கு. இங்கே வீட்டுக்கு வந்தோன்னா அனுவோட ஹஸ்பண்ட் பார்க்குறான். ஜஸ்ட் சும்மா ஒரு ஹாய் ஒன்றும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறான். அவங்களும் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இவன் பெருசாக எதுவும் கண்டுக்கல, ஃபோன்லேயே தான் இருக்கான். அப்புறம் அனு சொல்கிறாங்க, நீ இங்கேருந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, டிவி தான் பார்த்துட்டு இருப்ப, என் கூட ஹாஸ்பிட்டல் வான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் போகிறப்ப அனு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு பேஷண்ட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ அவங்கள கண்டிப்பாக மீட் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் அப்படியே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சார்லியோட ரூமையும் பார்க்குறாங்க. எப்போ அவன் ஜன்னல் பக்கத்துல தான் உட்காந்துருப்பான். பட் ஆனால் இப்போ பார்த்தா பெட்டில் படுத்திருக்கான். என்னாச்சு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சார்லி சொல்கிறான், உடம்பு நவுத்துனாலே ரொம்ப வலிக்குது, அதனால தான் அப்படியே உட்காந்துருக்குன்னு சொல்கிறான். அப்புறம் அனுவும் அவங்க அம்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களும் அளவு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு நல்லாவே பேசுகிறாங்க. அப்புறம் அனுவும் சார்லி பார்த்து சொல்கிறாங்க, நீ இப்போ ரெஸ்ட் எடுக்கணும், நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு சார்லி சொல்கிறான், உனக்கு ஒர்க் இருந்தா நீ போ, அம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா இவங்க அந்த வெளில உட்காந்து அந்த குளத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அனுவோட அம்மா சொல்கிறாங்க, இந்த குளம் ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிறாங்க, நல்லாவே பேசுறாங்க. இவன் என்ன இவ்வளோ பேசுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணாலும் அவங்களுமே அதை நல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அனு அங்கேருந்து ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுறது அப்படியே ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அணுக்கு ஒர்க் எல்லாமே முடிஞ்சிட்டு அனுவோட அம்மா கேட்குறாங்க, வீட்டுக்கு ரொம்ப லேட்டாவா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கு அணுவுமே இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம கரெக்ட் டைமுக்கு தான் போயிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அனுவோட அம்மா கேட்குறாங்க, அவனுக்கு பருப்பு ரசம்னா ரொம்ப பிடிக்குமா, நெக்ஸ்ட் டைம் வரப்போ நான் செஞ்சு தரேன்னு சொன்னேன், பட் ஆனால் அவன் நெக்ஸ்ட் டைம் இருப்பானா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அனு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சு கொடுத்துட்டு போகலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் கட் பண்ணால் இவங்க எல்லாத்தையுமே செய்கிற மாதிரிலாம் சீன்ஸ் காட்டுறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து இவங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு போய் சார்லிட்டு கொடுக்குறாங்க.
அவனும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு, எனக்காகவே அவ்வளோ தூரம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா உனக்கு தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் சார்லி பார்த்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அனுவோட ஹஸ்பண்ட் கதவு திறந்துட்டு உங்கள் ட்ரிப்லாம் முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆஷா கேட்குறான். அப்புறம் மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. பட் ஆனால் ஒரு வாரத்தை கூட யாருமே பேசல. அனுவோட அம்மா அப்படியே வெளில வந்து உட்காந்துருக்காங்க. பூவெல்லாம் அப்படியே கையில் வச்சு சும்மா பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அனு வராங்க, சும்மா கேஷுவலாக சும்மா பேசிக்கிறாங்க. அனுவோட அம்மா சொல்கிறாங்க, நாளைக்கு இத்தனை மணிக்கு போகிறேன், சரி நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. அப்புறம் அனு அந்த மார்னிங் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல அதை காட்டுறாங்க. இது நீ எப்போ எடுத்த அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு திருப்பியும் அமைதியாயிடுறாங்க. அவங்களுக்கு தெரியுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள பெருசாக எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னே அவங்களுக்குமே ஒன்றும் தெரியல, அமைதியாயிடுறாங்க. அப்புறம் அனு சொல்கிறாங்க, எனக்கு சார்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நீ இப்படி உன்னோட அம்மாட்ட வந்து இப்படி வந்து கேட்கறது ரொம்ப தப்பு, அதுவும் இல்லாமல் உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இப்படிலாம் நீ கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அவனை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஒரு அம்மாவா, பட் இருந்தாலும் இன்னொரு ஒரு பொண்ணா யோசிக்கிறப்ப அதை நான் சரின்னு தான் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அணுக்கும் தன்னோட அம்மா தன்னோட விருப்பத்தை புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட தோள் மேலே சாஞ்சிக்கிறாங்க. அப்புறம் தூங்கிட்டு இருக்கிறப்ப இடையில ஃபோன் வருது. அர்ஜென்ட்டாக திருப்பி ஹாஸ்பிட்டல் வராங்க. என்னாச்சுன்னா சார்லியோட உடம்பு அசைச்சாலே ரொம்ப வலிக்குது, அப்படி தூக்கி தூக்கி போடுது அவனுக்கு உடம்பு. டாக்டருக்குலாம் ஃபோன் பண்ணிங்களான்னு சொல்லிட்டு ஆசா கேட்குறாங்க. பட் ஆனால் அவங்க யாருமே ரீச் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. அணுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மனு வந்து இந்த பெயின் கில்லர்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, பட் இருந்தாலுமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் சார்லி அமைதியாயிட்டு படுத்து தூங்குவான். நைட்டு பூரா அவங்க கூட இருந்துட்டு தட்டி கொடுத்துட்டு தூங்க வச்சிருப்பாங்க. அப்புறம் அனு மார்னிங் தான் வீட்டுக்கு வராங்க. அவன் ஹஸ்பண்ட் கேட்குறான், நீ என்ன கவுன்சிலர் தானே, என்ன டாக்டர் மாதிரி இவ்வளோ லேட்டாக வர அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அனு எதுவுமே சொல்லாமல் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு அனு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் மேலலாம் அக்கறை இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் அவனாலையுமே ஒன்றுமே பேச முடியல. கட் பண்ணா அவங்க அம்மா வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டல் வராங்க, சார்லியை பார்க்குறாங்க. அப்புறம் ஆஃபீஸ் ரூம்லேருந்து சிகரெட்ஸ் திருடிட்டு வந்து கொடுப்பாங்க, நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் அங்கேருந்து மனுவை பார்க்க போகிறாங்க. மனு செமையை திட்டுறான், நீயா இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த விடுறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அப்புறம் பிரபாகர் மாதிரி சார்லி கேட்ட மாதிரி அந்த மீனை ரெடி பண்ணி கொடுத்துருப்பான். அதை வந்து அனு அப்படியே ஊட்டி விடுறாங்க. சார்லியால சுத்தமாகவே முடியல, நீ இன்னைக்கு நைட் இங்கே இருக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் அனுவுமே சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சிகரெட் பற்ற வைக்க சொல்கிறான், அதையுமே பற்ற வச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் அதை ஒரு ரெண்டு இழுப்பு இழுத்துட்டு வந்துட்டு ஒரு சீக்ரெட் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பக்கத்தில் வந்து படுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் அவங்களுமே பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் என் பேர் சார்லி கிடையாது, நான் அந்த சர்டிஃபிகேட்டில் கொடுத்த எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே உண்மை கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட் தான் சொல்கிறான். என் மேலே ப்ராமிஸ், நீங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறான். அனு கேட்குறாங்க, உங்களுக்கு யாரும் இல்லையா, ஏன் இப்படி சாகணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு சார்லி ஒரு சின்ன ஒரு டாகோட ஸ்டோரி ஒன்று சொல்கிறான். நீங்கள் இப்போ ஒரு தெருநாயை எடுத்து வளர்க்குறீங்க, ரொம்ப அன்பாக இருக்கீங்க, அதுக்கு ஏதோ ஒரு பேர் கூட வைக்கிறீங்க, அது ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் உங்கள் கூடயே இருக்குது. பட் ஆனால் அது சாவ போகிற டைம் தெரிஞ்சிருச்சுனாவே அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். தான் சாவறதை தனக்கு பிடிச்சவங்க பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக அது எங்கேயோ ஓடி போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ நானுங்கிற மாதிரி சொல்கிறான். நான் பிறந்தப்ப தனியாக தான் வந்தேன், அந்த மாதிரி போகிறப்பையும் தனியாக தான் போகணும், எனக்கு எல்லாமே இருக்கலாம், ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தனியான ஒரு மனுஷனாக தான் நான் போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறான். அப்புறம் அனு இதெல்லாமே கேட்டுட்டு நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் உங்களோட பாடி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிடுங்கன்னு சொல்கிறான். அதுக்கு அனுவுமே உங்களோட சாம்பல் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்குமே திருப்பி உங்களோட ஆசைப்படி அதை என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்கிறான். அப்புறம் அனுவும் சார்லி டக்குன்னு ஒரு ஹக் பண்ணிட்டு நெத்தில ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே படுத்திருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு இருக்கிறப்ப மனு ஃபோன் பண்ணுறான். மேனேஜ்மெண்ட் பற்றி ஒரு சில விஷயம்லாம் பேசணும்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறான், நேற்று நீ எங்கே இருந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனுவுமே நீங்கள் மேனேஜ்மெண்ட் பற்றி தானே பேசணும்னு சொன்னீங்க, இப்போ என்ன இதை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதுக்கு அவனுமே நேற்று நீ எங்க படுத்திருந்தேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அனுவுமே எதுவுமே யோசிக்காம நான் சார்லி கூட தான் இருந்தேன்னு சொல்றாங்க. அதுக்கு மனுவும் கொஞ்சம் போல அப்செட் ஆகுறான். ஏன் இதெல்லாம் பண்றீங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்புறம் அனுவும் கொஞ்சம் போல யோசிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தான் இருந்தோம், அவனும் ஸ்மோக் பண்ணா நானும் ஸ்மோக் பண்ணேன், நாங்கள் அப்புறம் சின்னதாக ஒரு ஹக் பண்ணிட்டோம், நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்தேன், அவ்வளோதான், வேற எதுவும் எங்களால் பண்ண முடியல, அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு மனு சொல்றான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு சொல்றாங்க, எனக்கு தெரியும், நானும் ரொம்ப மெச்சூரிட்டியா தான் இருக்கேன், சாகர் மாதிரி தான் நானும் மெச்சூரிட்டியா இருக்கேன், நீ போய் சாகர்கிட்ட சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இங்கே திருப்பி சார்லி ரூமுக்கு வந்து பார்த்தாங்கன்னா சார்லி இறந்துட்டான். அப்புறம் அவன் பக்கத்துல ஒரு லெட்டர் இருக்கு அணுக்காகன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கான். அப்புறம் சார்லியோட பாடியை எடுத்துட்டு போய் எரிக்கிறாங்க. பிரபாகரனுமே கூட இருக்கான். அப்புறம் திருப்பி பிரபாகரனே அந்த சாம்பலையும் எடுத்துட்டு வந்து அணுகிட்ட கொடுக்குறான். அந்த ஒரு லெட்டர்ல வந்து தன்னோட சாம்பலை எங்க போடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அதை அப்படியே சார்லி வாய்ஸ் ஓவர்லேயே நமக்கு சொல்றாங்க. ஒரு பழைய கவர்மெண்ட் பஸ்ல ஏறு, அதுல ஏறிட்டு ஜன்னல் ஓரம் போய் உட்காந்துக்கோ, அந்த பஸ் மலை உச்சிக்கு போவோம், சைட்ல நிறைய இலைகள் எல்லாமே மரங்கள் எல்லாமே இருக்கும், அந்த இடத்துல என்னோட சாம்பலை விசிறிடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அப்புறம் அணுவுமே சார்லி சொன்ன மாதிரி அந்த சாம்பலை எடுத்து விசிறாங்க. அது செடி மேலெல்லாம் போய் விழுவுது. அதோட அந்த சீன் கட் ஆகுது. இங்க ஹாஸ்பிட்டல்ல அவன் வச்ச செடியிலேருந்து பூ பூக்குது. அதோட இந்த சீன் கட் பண்ணிட்டு படத்தையும் முடிச்சிடுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.